ஒரு நாளும் உனை மறவேன் தாயே, ஒரு நாளும் உனை மறவேன். ஒரு நாளும் உனை மறவேன் தாயே, ஒரு நாளும் உனை மறவேன். ஒரு நாளும் உனை மறவேன் தாயே, ஒரு நாளும் உனை மறவேன்.
அம்மா மற்றும் உடன்பிறப்புகள், நீங்கள் என் முகத்தை பார்க்க முடியாத ஒரு உலகத்தில் நான் இருப்பது உங்களுக்கு பெரும் வலியாக இருக்கிறது என்பதை எனக்கு தெரியும். ஆனால் உங்களை நினைத்து நான் துயரப்படவில்லை. ஏனெனில் உங்கள் அன்பும் ஆசீர்வாதங்களும் ஜபங்களும், குறிப்பாக ஜபமாலை மற்றும் திருப்பலிகளின் வழியாக என்னுடன் இருந்தன, இப்போது கூட இருக்கின்றன. நான் வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காகவே, நான் இறந்தால் அது எனக்கு ஆதாயமே. பிலிப்பியர் 1:21. நீங்கள் என்னை வளர்த்ததில் செய்த தியாகங்கள் உங்களின் மூச்சைப் போல என் வாழ்வின் ஒரு பகுதியாக இருந்தது. நான் ஒரு நல்ல குருவாக வாழ்ந்த வாழ்க்கையின் அர்த்தமும் உங்கள் பரிசுத்தமான இருதயத்திலிருந்துதான் பிறந்தது. இப்போது நான் இறைவனுடைய அருகில் இருக்கிறேன். இங்கு அமைதியும் நிம்மதியும் நிறைந்துள்ளது. உங்கள் கண்ணீரை பொறுத்து கொள்ளுங்கள் அம்மா. நான் நலமாக உங்களுடன் உயிரோடு நான் வாழ்ந்த ஒவ்வொரு நிமிடத்துக்கும் நன்றி கூறுகிறேன். இறுதி நாட்களில் என்னோடு இருந்த அம்மா, அக்கா, அண்ணன், அண்ணி, தங்கச்சி, தம்பி, உங்கள் அன்பும் பராமரிப்பும் எனக்கு பெரிய ஆறுதலாக இருந்தது.
என்னுடைய இறப்பில் பல்வேறு விளக்கங்கள், கேள்விகள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அதை பற்றி விவாதிக்கவோ தெரிந்து கொள்ளவோ வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்ன நடந்தாலும் நன்றி இறைவனுக்கே என்று சொல்லுங்கள். நீங்கள் எப்போதும் என் அம்மா. அழாதீர்கள். உங்களை நான் என்றும் நேசிக்கிறேன். அன்புடன் உங்கள் அன்பு மகன் Fr. பிரபு தாஸ்.
அடைந்தாலும் சோதனைகள் சூழ்ந்தாலும் வேதனைகள் அடைந்தாலும் சாதனைகள் படைத்தாலும் சாதனைகள் படைத்தாலும் சரித்திரமாய் நிலைத்தாலும் ஒரு நாளும் உனை மறவேன் தாயே, ஒரு நாளும் உனை மறவேன். ஒரு நாளும் உனை மறவேன் தாயே, ஒரு நாளும் உனை மறவேன்.